எல்லை நீத்த இவ்வுலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசு என்று வீசினேன் என்று பேசினாள் சீதை. என்னால நினைச்சிருந்தா ஒரு சொல்லாலேயே சுட்டு எரித்திருக்க முடியும். ஆனால் நான் ஏன் எரிக்கவில்லை? என்னுடைய கணவனுடைய வில்லாற்றலுக்கு இழுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் அப்படி செய்யவில்லை என்று பேசினாள். எனவே கணவனுடைய புகழுக்கு இழுக்கு வரக்கூடாது என்று எண்ணியவள் சீதை. அப்ப கண்ணகி அப்படி நினைக்கலையா? கண்ணகியும் அப்படித்தான் நினைத்தாள். அவளுடைய தோழி யார் அப்படின்னா தேவந்தி. அந்த தேவந்தி கண்ணகியை பார்த்து சொன்னா, இந்த பாரு, கணவனை பிரிந்தவர்கள் இந்த சோமகுண்டம் சூரியகுண்டம்னு ரெண்டு இருக்கு, அங்க போய் மூழ்கி காமவேள் கோட்டத்தை தொழுதால் கணவனை பிரிந்தவர்கள் கணவனை அடைய முடியும், அதனால வா என்று அழைத்தாள். அப்போது கண்ணகி என்ன வார்த்தை சொன்னாள் தெரியுமா? பீடு அன்று என்று சொன்னாள். பீடு அன்றுனா பெருமை அல்ல. அதுக்கு என்ன பொருள் தெரியுமா? நான் கணவனையே தெய்வமாக தொழுவேனே தவிர இன்னொரு தெய்வத்தை நான் தொழுது அவனை பெற வேண்டும் என்பது இல்லை. அது ஒரு பொருள். இன்னொன்று பீடு அன்று என்பதற்கு என்ன பொருள் தெரியுமா? அப்படியே காமவேள் கோட்டத்தில் தொழுது அந்த கடவுளிடத்திலே வேண்டினாலும் இவள் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? கணவன் என்னை விட்டு பிரிந்து விட்டான், மாதவியினுடைய மயக்கத்திலேயே அவன் கிடக்கிறான், எனவே மாதவியிடத்திலிருந்தும் அவனை என்னிடத்தில் சேர்த்து விடுக என்றுதானே அந்த கடவுளிடத்திலே சொல்லி அழுதிருக்க வேண்டும். கணவனுடைய இழிவை கடவுளிடத்தில் கூட சொல்லுவது அது பெருமை அல்ல என்று நினைத்துத்தான் பீடு அன்று என்று சொன்னாள் என்று இது என்னுடைய கருத்து அல்ல, அவிழ்க்கப்படாத முடிச்சுக்கள் என்ற நூலிலே திரு சத்தியசீலன் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதனால கணவனுடைய புகழுக்கு இழுக்கு வரக்கூடாது என்பதிலே கண்ணகியும் இருந்தாள்.